அரசாங்க வருமானத்தை அதிகரிக்கும் திட்டத்துக்கு இணங்க ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் அரச வருமான நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் நவீனமயமாக்கல் பணியகம் என்ற புதிய பணியகம் செயற்பட்டு வருகின்றது. இதன் கீழ் சுங்கம், உள்நாட்டு வருமானத்துறை மற்றும் கலால்துறை மூலம் நாடளாவிய ரீதியில் பல்வேறு தேசிய வரிவார நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
පළවෙනිම අරමුණ තමයි ජනතාව තුළ දැනට
வரி செலுத்துவதில் மக்களின் தற்போதைய அவநம்பிக்கையான அணுகுமுறையை நேர்மையான அணுகுமுறையாக மாற்றுவதே இதன் நோக்கமாகும். வரிமுறையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலுடன் கூடிய புதிய வரி கலாசாரத்தை உருவாக்குவது முதலாவது விடயமாகும். நீங்கள் செலுத்தும் வரி நாட்டின் அபிவிருத்திக்கு எவ்வாறு பங்களிக்கின்றது என்பதையும், அந்த வரிப்பணத்திலிருந்து நமது நாட்டு மக்கள் என்ன நன்மைகளை பெறுகின்றார்கள் என்பதையும் மக்களுக்கு எடுத்துக் கூறுவது மற்றைய விடயமாகும். இதன் மூலம் வரித்தளத்தை விரிவுபடுத்தவும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒவ்வொரு வகையான வரிக்கும் உட்பட்டவர்கள் நம் நாட்டில் அதிகமானோர் உள்ளனர். வரிகளுக்கு பதிவு செய்யப்படாதவர்கள் அதிகமாக உள்ளனர். இந்த நாட்டை அபிவிருத்திக்கு எடுத்துச் செல்லும் பணத்தில் நீங்கள் செலுத்தும் வரிப்பணம் அந்த நோக்கத்திற்காகவே பயன்படுத்தப்படும் என்று அந்த மக்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம். அந்த வரிப்பணத்திற்கு வந்து பதிவு செய்யுங்கள். நீங்கள் செலுத்தும் வரிப்பணம் இறுதியில் உங்களுக்கு பயனளிக்கும்.
පදිංචි වෙන්න ඔබ ගෙවන බදු මුදල අන්තිමට ඔබටම ප්‍රතිලාභයක් වෙනවා.
බදු සතිය තුලදී පළමුවෙන්ම අපි අඟහරුවාදා
வரி வாரத்தின் போது முதலாவதாக செவ்வாய்க்கிழமை எங்கள் தலைமை அலுவலகம் மற்றும் எமது 20 பிராந்திய அலுவலகங்களையும் ஒன்றிணைத்து நாடளாவிய ரீதியில் அடையாளம் காணப்பட்ட இடங்களில் வரி செலுத்துவோர், வரி ஆலோசகர்கள், அரசு அதிகாரிகளுக்கு வரிகள் குறித்து போதிக்கும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை நடத்துவோம். இந்த இடங்களில் வரி செலுத்துவோர் வரி வருமானங்களை சரியாக நிரப்புவது குறித்து தெளிவை பெறும் சிறப்பு வாய்ப்பும் கிடைக்கும்.
විශේෂ අවස්ථාවක් තියෙනවා දැනුවත් වීම සඳහා.